ஹரி ஓம், ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்து வருகின்றோம். தேவினி கடப்பா என்பது கடப்பா நகரில் உள்ள ஒரு இடமாகும். இது ஸ்ரீ லட்சுமி வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலுக்கு பிரபலமானது. இது வரலாற்று ரீதியாக திருமலையின் பிரதான தெய்வமான வெங்கடேஸ்வரர் கோயிலின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகின்றது. தேவினி கடபம் என்று அழைக்கப்படும் இது அதன் பெயர் தெலுங்கு வார்த்தையான கடப்பாவிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் வாசல் அல்லது நுழைவாயில் அல்லது வாசல். இந்த கோயிலின் முக்கியத்துவம் இதுதான். பழங்காலத்திலிருந்தே திருமலையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோயிலுக்கு வருகை தரும் ஒவ்வொரு யாத்திரைகளும் திருமலைக்கு செல்லும் வழியில் இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று நம்பப்பட்டது. அப்போதுதான் திருமலைக்கு வருகை முடிந்தது என்று நம்பப்பட்டது. விஜயநகர கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக ஸ்ரீ லட்சுமி வெங்கடேஸ்வரர் கோயில் இருக்கின்றது. அற்புதமான சிற்பங்கள் மற்றும் வேலைப்பாடுகளுடன் கூடிய இந்த கோயிலின் காட்சியை உங்களை விஜயநகர சகாப்தத்திற்கு அழைத்துச் செல்கின்றது. முகமண்டபத்தில், அதாவது பிரதான மண்டபத்தில், அந்த காலத்தின் தலை சிறந்த படைப்பான நடனமாடும் விக்னேஸ்வரர் சிற்பம் உள்ளது. கருவறையில் வெங்கடேஸ்வரரின் சிலைக்கு பின்னால் ஆஞ்சநேயர் சிலை இருப்பதால் ஸ்ரீ லட்சுமி வெங்கடேஸ்வரர் கோயில் ஹனுமத் கஷேத்திரம் என்றும் பிரபலமாக அழைக்கப்படுகின்றது. கிருபாச்சாரியார் முனிவர் தலைமை தெய்வத்தின் சிலையை நிறுவியதாக நம்பப்படுகின்றது. தல்லாபக அன்னமாச்சாரியா இந்த இடத்திற்கு விஜயம் செய்ததாகவும், அத்வைத மடத்தின் அனைத்து சங்கராச்சாரியார்களும் அகோபில மடத்தின் தலைவர்களும் மகாகவி கஷேத்திரையாவும் இந்த இடத்திற்கு வருகை தந்ததாகவும் கூறப்படுகின்றது. சமீபத்தில் இந்த கோயிலை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கையகப்படுத்தியிருக்கின்றது.
தேவனி கடப்பா திருமலை தோழி கடப்பா என்றும் அழைக்கப்படுகின்றது. கடப்பா என்ற இடம் தேவனி கடப்பா என்ற வார்த்தையிலிருந்து உருவான கடப்பா என்ற வார்த்தையிலிருந்து பெயரிடப்பட்டது. இது வெங்கடேஸ்வர சுவாமி நுழைவாயில் என்று பொருள்படும். வெங்கடேஸ்வரின் சிலை கிருபாச்சாரியால் நிறுவப்பட்டது. எனவே தேவனி கடப்பாவின் பண்டைய பெயர் புராணங்களில் கிருபாவதி கஷேத்திரம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வெங்கடேஸ்வரரை தரிசிக்க போகும் யாத்திரிகள் முதலில் அன்னமாச்சாரியர் மற்றும் பொதுவரி வீர பிரம்மேந்திர சுவாமியை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதால் இது நடக்கிறது. இந்த கோயில் ராயலசீமா பகுதியில் மிகவும் பிரபலமானது. பல்வேறு இடங்களிலிருந்தும் மக்கள் இந்த கோயிலுக்கு வருகின்றார்கள். மேலும் இந்த கோயில் பொதுவாக சனிக்கிழமைகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இக்கோயிலின் மற்றொரு சிறப்பம்சம் வெங்கடேஸ்வரின் தனிச்சிறப்பு அதன் பெரும்புறத்தில் ஆஞ்சநேயரின் சிலை இருப்பதே ஆகும். தேவனி கடப்பா விஜயநகர கட்டிடக்கலையின் பாணியில் கட்டப்பட்டிருக்கின்றது. தேவனி கடப்பா கோயிலின் முகமண்டபத்தில் நடனமாடும் கணவனின் சிற்பம் இருப்பது என்றதை முன்னரே நான் சொன்னது இந்த கட்டிடக்கலையை ஒரு சிறப்பான அம்சமாக தாங்கள் கருதலாம். தேவனி கடப்பா கோயில் ரயில் நிலையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் நகர பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த கோயிலில் காசி பள்ளி ஒன்று உள்ளது. பள்ளியின் காரணமாக ஏதேனும் தோஷம் ஏற்பட்டால் அந்த தோஷங்கள் கோவில் கூரையில் உள்ள காசி பள்ளியை தொட்டால் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்றும் மக்கள் நம்புகின்றார்கள். தேவி கடப்பா கோயிலில் பத்மாவதி அம்மாளின் சன்னதியும் இருக்கின்றது. இது பொதுவாக பக்தர்கள் வெங்கடேஸ்வரர் தரிசனத்துக்கு பிறகு வருகை தருகின்றது. தேவனி கடப்பா கோயிலில் லட்டு, புளியோதரை மற்றும் பிரசாதங்கள் அங்கு வழங்கப்படுகின்றன. இது திருப்பதி திருமலையிலிருந்தே லட்டு பிரசாதம் இங்கே விநியோகிக்கப்படுகின்றது. இங்கு தேவனி கடப்பாயில் டோன்சர் வசதியும் இருக்கின்றது. இது இந்து மதத்தில் தலை மொட்டையடிக்கும் வழக்கமாகும். தேவனி கடப்பா தற்போது அமைந்துள்ள இடம் பாத கடப்பா, அதாவது பழைய கடப்பா என்று அழைக்கப்படுகின்றது. திருமலையில் உற்சவங்கள் மற்றும் ஒவ்வொரு பூஜையும் இதே போல் நடைபெறும். திருப்பதியில் உள்ளது போலவே வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலுக்கு செல்ல விரும்பும் இந்தியாவின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் இந்த தேவனி கடப்பா கோயிலுக்கு செல்ல விரும்புகின்றார்கள். பொதுவாக தேவனி கடப்பா கோயிலின் உற்சவ நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த திருக்கோயில் ஒரு தொல்லியல் பொக்கிஷமாக கருதப்படுகின்றது. வாருங்கள் நண்பர்களே, திருமலைக்கு செல்லும் அன்பர்கள் அவசியம் இந்த திருக்கோயிலையும் தரிசனம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு கூடுதல் பலன் கிட்டும் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவாசம், வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவாசம், பங்கஜநேத்திரம் பரமபவித்ரம், பங்கஜநேத்திரம் பரமபவித்ரம், சங்கச்சக்ரதர சின்மயரூபம் வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவாசம்.
अम्बुजोद्भवविनुतम् अगणितगुणनामम्, अम्बुजोद्भवविनुतम् अगणितगुणनामं, तुम्बुरुनारद गानविलोलं, तुम्बुरुनारद गानविलोलं, वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं, पङ्कजनेत्रं परमपवित्रं, शङ्खचक्रधर चिन्मयरूपं, वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासम्। मकरकुण्टलदार मदनगोपालं, मकरकुण्टलदार मदनगोपालं, भक्तपोषक श्री पुरन्दरविठ्ठलं, भक्तपोषक श्री पुरन्दरविठ्ठलं, वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं, पङ्कजनेत्रं परमपवित्रं, शङ्खचक्रधर चिन्मयरूपं, वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासम्।
ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, திருமலை வாசா கோவிந்தா, திருவருள் தருவாய் கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுல நந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுல நந்தன கோவிந்தா. படியேறும் பக்தருக்கு பரந்தாமா அருள் புரிவாய், பரிவோடு எமக்கருள தாயாரும் முறைத்திடுவாள். கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுல நந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுல நந்தன கோவிந்தா. ஸ்ரீனிவாசா உனை காண மங்காபுரத்திற்கு வந்திடுவோம், மகிழ்வுடனே உனை கண்டு மலையேற சென்றிடுவோம். கோவிந்தா ஹரி கோவிந்தா, Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda. Srivari மெட்டினிலே சிறப்பாக ஏறிடவே சிந்தையிலே உனை நினைத்தோம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா. கவலைகளின்றி கஷ்டம்.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.